Hey guys, welcome to Raji's kitchen. இந்த வீக் christmas இல்லையா? ஸோ christmas ஸ்பெஷலாக plumcake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எக் இல்லாமல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டியூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ஆரஞ்ச் ஜூஸ், நான் ஒரு ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். அடுத்து திராட்சை, அடுத்து சாப் பண்ணி வச்ச பாதாம், பிஸ்தா, டேட்ஸ், ஃபிக், அதுக்கப்புறம் பெரிஸ்.
ஓ.
கொஞ்சோண்டு ஆரஞ்ச் ஜூஸ் எடுத்துக்கோங்க.
இரு இரு.
அடுத்து சாப் பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அடுத்து ரெய்சின்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து டியூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து சோக் பண்ணி வச்சுக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் ஒரு பேனில் சுகர் எடுத்துக்கோங்க.
போதும்.
நான் ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன் சுகர். நல்லா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கேரமலைஸ் பண்ணிக்க போகிறோம் சுகரை. நல்லா ஸ்டிர் பண்ணிக்கோங்க. ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் மைதா எடுக்க போகிறேன். அதுக்கு ஹாஃப் கிளாஸ் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அதை கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இன்னொரு ஹாஃப் கிளாஸ் ப்ரௌன் சுகர் எடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஷு ஒயிட் சுகருக்கு கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ வந்து நல்லா வந்து கேரமலைஸ் ஆனோடனே எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நீங்கள் கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணி வச்சுக்கணும் இதை. அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, அன்சால்டட் பட்டர். நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க.
ஃப்ரிட்ஜில் இருந்து வெளில.
இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுத்து மைதா எடுத்துக்கோங்க. மைதா வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் போட போகிறேன். மைதாவை நல்லா ஜெலிச்சிக்கோங்க.
அடுத்து கொக்கோ பவுடர் டூ ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க. வெனிலா எசன்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து milk powder one spoon add பண்ணியிருக்கேன். அடுத்து baking சோடா, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கணும். நீங்கள் பட்டைத்தூள் இருந்தாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சால்ட் போட்டிருக்கேன். மில்க்கு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். Half glass. Already half glass caramelised சுகரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். ஒன் டா ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் மைதாக்கு half glass caramelised sugar add பண்ணியிருக்கேன். ஹாஃப் கிளாஸ் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஸ்டிர் பண்ணிக்கோங்க இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும். அடுத்து ஆயில், வெஜிடபிள் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டிர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சோக் பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வந்த பிறகு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் பேப்பர் ஆட் பண்ணிவிட்டு அதில் இந்த மிக்சரை எடுத்து போட்டுக்கணும். நான் இன்றைக்கி ஓடிஜியில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் வச்சுக்கணும். டைமிங் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன்.
நல்லா பேக் ஆகி முடிஞ்சோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். So yummiest chocolate plum cake is ready. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.